Welcome to இது நம்ம பாரம்பரியம்.
வணக்கம் நண்பர்களே, இது நம்ம பாரம்பரியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு புதுவிதமான ஒரு அலங்காரத்தோட காட்சியளிக்குது நம்ம சேனல். அது என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம பாரம்பரிய சமையல் தாங்க. நம்ம கிச்சனுக்குள்ளேயே நின்று சமைச்சு சமைச்சு ரொம்ப போர் அடித்து போச்சு. அதனால் நம்ம பாரம்பரிய முறையில் நம்ம சமையல் செய்யலான்னு சொல்லிட்டு அம்மிக்கல்லை வச்சுட்டு நல்லா விறகடுப்பை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு தனி ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னென்னா பட்டினம் பக்கோடா தான் பார்க்க போகிறோம். பட்டினம் பக்கோடாவுக்கு முதல்ல நான் கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டேன். ஒரு அரை கிலோ கடலைப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். ஒரு 4 மணி நேரம் ஊறினா போதும். ஊறினதுக்கப்புறம் நல்லா கழுவி எடுத்துட்டு அதை நம்ம அம்மிக்கல்லை வச்சு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அம்மிக்கல்ல அரைக்கிறதுக்கு முன்னாடி அம்மிக்கல்லை நல்லா கழுவி எடுத்தாச்சு. கழுவிட்டு இப்போ நம்ம கடலைப்பருப்பை நல்லா அரைச்சிட்ருக்கோம். அதில் நல்லா கொரு கொருன்னே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பட்டின பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு வரும். என்னதான் மிக்சியில் அரைச்சி நம்ம செஞ்சாலும் நம்ம அம்மிக்கல்லில் அரைச்சி செய்கிற பதார்த்தங்களே ஒரு தனி சுவை தாங்க. அதுவும் இன்றைக்கி பட்டினம் பக்கோடாவை நான் அம்மியில் அரைச்சி தான் செஞ்சுருந்தேன். ஒரு தனி சுவையாகவும் நல்லா அருமையாகவும் இருந்தது. இந்த மாதிரி நம்ம கொரு கொருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா கடலைப்பருப்பையும் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டு விழுதுக்கு ஒரு 10 பல் பூண்டு, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு விழுதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு விழுதையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை நம்ம அரைச்சி கடலை பருப்பில் நம்ம சேர்த்துக்கலாம். 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூளையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சிடலாம். அதாவது நல்லா கலரி பெரட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். பிசையும் போதே நல்ல ஒரு நறுமணங்க. அந்த கடலைப்பருப்பு மசாலா எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான நறுமணமாக இருந்தது.
புது அடுப்பு வாங்கியிருந்தேன், அதனால் அதுக்கு குங்கும மஞ்சள் எல்லாமே வச்சாச்சு. எப்போதும் போல் கற்பூரம் வச்சு நம்ம அடுப்பு ஏற்றியாச்சு. இன்றைக்கி நான் தேங்காய் சிரட்டல், அதாவது கொட்டாங்கச்சியில் தான் சமைக்க போகிறேன். அடுப்பு ஏற்றியாச்சு, நம்ம மண் சட்டி கடாயும் வச்சாச்சு. அடுப்பு நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நேரத்தில் நம்ம பொரிக்கிறதுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நம்ம கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பட்டினம் பக்கோடா நல்லா பொரிஞ்சு வந்து நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டே இருக்குது. அதுக்குள்ளேயே நம்ம கையை நல்லா தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம கடலைப்பருப்பு மாவை வந்து நல்லா உருண்டைகளாக, சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி போடுறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சு வரணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதனால் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக அதில் பிடிச்சி போடும்போதே நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்ல ஆரோக்கியமான சமையல், ருசியான சமையல். இந்த மாதிரி நல்லா செவந்து வரணுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துடக்கூடாது. கரண்டியை வச்சும் நம்ம கலக்கக்கூடாது. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்த பிறகு மறுபக்கமும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பட்டின பக்கோடாவை எடுத்து பரிமாறத்துக்கு ஒரு தட்டில் வச்சிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப ருசியாக இருக்கு இல்லைங்களா? செஞ்சு சாப்பிட்ட எங்களுக்கு எப்படி இருந்தது தெரியுமா? அவ்வளோ மணமாகவும் ருசியாகவும் நல்லா சுட சுட பட்டின பக்கோடா நல்லா சுவைச்சி சாப்பிட்டோங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பட்டின பக்கோடாவை அப்படியே சாப்பிட முடியுமா என்ன? ஒரு துவையல் வேண்டாமா? அதனால் தேங்காவை உடச்சி எடுத்துக்கலாம். அரை முடி தேங்காவை நான் பத்தை போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது என்ன துவையல்னு கேட்குறீங்களா? பொட்டுக்கடலை துவையல் தாங்க. எல்லா மாவையும் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி போட வேணாமா? அதனால் அடுப்பில் போட்டுகிட்டே இருக்கேன். பட்டின பக்கோடா வெந்துகிட்டே இருக்குது. இந்த பக்கம் நம்ம துவையல் அரைக்கிறதுக்கு அம்மியில் நல்லா தேங்காவை அரைச்சி எடுத்துடலாம். துவையலும் நல்லா கொரு கொருன்னு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப மழை மழைன்னு வேண்டாம். கொரு கொருன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் துவையலை. தேங்காவை கொஞ்சம் நல்லா மழை மழைன்னே அரைச்சிக்கலாம். அப்புறம் நல்லா திரி திரியாக ஆகிடும். அதனால் தேங்காவை மட்டும் கொஞ்சம் நல்லா மையாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை அதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து கொரு கொருன்னு அரைச்சிக்கலாம்.
இப்போ நான் 1/4 கப் பொட்டுக்கடலையை சேர்த்துருக்கேன். தேங்காவோடு சேர்த்து பொட்டுக்கடலையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்பப்போ தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் அரைச்சிக்கலாம். பட்டினப்பகோடா நல்லா பொரிஞ்சு வந்துட்டே இருக்குது. பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா நம்ம கொரு கொருன்னு அரைச்சி எடுத்துடலாம். இன்னும் உங்களுக்கு ஹோட்டல் சுவையில் துவையல் வேணுமா? அப்போனா ஒரு கொஞ்சமாக அரை துண்டோ இல்லை ஒரு துண்டு இஞ்சியோ சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா ஹோட்டல் சுவையில் நம்மளுக்கு துவையல் ரெடியாகி வந்துடும். நான் இன்றைக்கி பாரம்பரிய முறைப்படி இன்றைக்கி துவையல் அரைச்சிருந்தேன். அதனால் நான் இன்றைக்கி இஞ்சி சேர்த்துக்கல. பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகா, அது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். இந்த மாதிரி நம்ம துவையலை அரைச்சாச்சு. நல்லா அம்மியில் மணக்க மணக்க பொட்டுக்கடலை துவையல் நல்லா அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு பொட்டுக்கடலை துவையலும் பட்டினப்பகோடாவும் தயாராக இருக்குது. எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்ற கிராமத்து சமையல் பாரம்பரிய முறைப்படி இதுக்கப்புறம் வர பதிவுகளில் நாங்கள் கொடுக்கவிருக்கிறோம். உங்களுக்கு தெரிந்த பாரம்பரிய உணவுகள் ஏதாவது சமைக்கணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பாரம்பரிய உணவுகள் இருக்குது. இதுக்கப்புறம் வர பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.